வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, போன பதிவில் நாம் யார் அன்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாம் யார்? நாம் யார்னா நமக்குள்ள நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மிகப்பெரிய சொத்து இருக்கு. அதுதான் யா நம் ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்தை புரிஞ்சு அறிஞ்சு உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க பூரா உச்சத்திலே இருக்காங்க. அந்த ஆழ்மனத்தை தெரியாம புரியாம அது என்ன இதெல்லாம் உண்ணா அன்னு கேலி பண்றவங்க, நையாண்டி பண்றவங்கெல்லாம் படு பாதாளத்தில் இருக்காங்க. ஐயா, இப்போ எடுத்துக்கிடுங்க உதாரணத்துக்கு, நமக்கு ஏதாச்சும் ஒரு பண கஷ்டம் ஆனால் ஒரு பணக்காரனை பார்த்து கடன் கேட்குறோம், இல்லைன்னா bank இல் போய் ஒரு கடன் கேட்குறோம். நமக்கு எதுவும் உடம்பு சரியில்லைன்னா உடனே ஏதாச்சும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் உடம்பை குணப்படுத்தணும்னு போகிறோம். மனசு எதுவும் கஷ்டமாக இருந்தேன்னா ஏதாச்சும் ஒரு கோயில், அந்த கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணி எனக்கு என் குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடணும், இல்லைன்னா என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், என்னுடைய கஷ்டமெல்லாம் தீரணும், ஏதாச்சும் ஒரு கோயிலில் போய் ஒரு பிரார்த்தனை நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கணும். ஆனால் உலகத்தில் எல்லாரும் பணக்காரங்க, வசதியானவங்க, வசதி இல்லாதவங்க, தொழிலதிபர்கள், இந்த மாதிரி யார் எடுத்தாலும் ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு சாதுக்களை போய் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா? வெறும் சாதாரண சாதுக்களை போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஆடம்பரமோ அதோ இதோ அந்த வசதி வேணும் இந்த வசதி வேணும் அன்னு ஒன்றும் இல்லாமல் சும்மா ஒரு காட்டில் உட்காந்துருப்பார், ஒரு குடிசையில் உட்காந்துருப்பார், எங்கேயாச்சும் ஒரு ரோட்டில், எங்கிட்டாச்சும் ஒரு பஸ் ஸ்டாண்ட் உட்காந்துருப்பார், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உட்காந்து அந்த மாதிரி சாதுக்கள் இல்லை சித்தர்களை போய் அவங்ககிட்ட போய் நிறைய தஞ்சம் அடைகிறாங்க, அவங்ககிட்ட போய் நிறைய கேட்குறாங்க. காரணம், அது வந்து அவருக்கு எந்த விதமான அந்த சாதுக்கு எந்த விதமான ஆசாபாசமும் கிடையாது. அவருடைய ஆழ்மனம் நீ இப்படித்தான் இருக்கணும், உனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி அதுபடி அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டு அவங்களை எப்படி எதிர்காலத்தில் நல்லா வரலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் நம்முடைய ஆழ்மனம்.
நம்முடைய ஆழ்மனம் சரியா இருந்தா நம்ம எந்த சாதுவையும் யாரையும் போய் பார்க்க வேண்டிய அவசியமே வராது. நான் என்கிட்ட நிறைய வர்றாங்க, மாதம் மாதம் ஆழ்மன பயிற்சிக்கு வர்றாங்க, சின்ன பிள்ளைகள் வர்றாங்க, பெரிய ஆட்கள் வர்றாங்க. நிறைய பேர் சின்ன பிள்ளைகள் வந்தால் 10 பிள்ளைகள் 8 பிள்ளைகள் ஜெயிச்சிடுறாங்க ஆழ்மன பயிற்சியில். பெரிய ஆட்கள் வந்தால் 10 பேர் வந்தாங்கன்னா அதில் 2 பேர் இல்லைன்னா 3 பேர் தான் ஜெயிக்கிறாங்க, வந்த குறிக்கோளை நிவர்த்தி பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு என்னுடைய குருநாதர் அத்திரி மகரிஷி மலையில் பலகாலம் தங்கி இப்பவும் போயிட்டு இருக்கார். agathiyar னுடைய அப்படியே அருள் அப்படியே அவர்கிட்ட கிடைச்சிட்டு அத்திரி மகரிஷி அவர் கூட நான் பல மாதங்கள், நாட்கள், வாரங்கள் அத்திரி மகரிஷிலெல்லாம் போய் தங்கியிருக்கேன். அந்த என்னுடைய குருநாதர் தங்கராஜ் சாமி கிட்ட கேட்கும்போது ஆழ்மனத்தை பற்றி அற்புதமாக சொல்லி கொடுத்தார். ஐயா, ஆழ்மனம் இதுதான், தியானம்னா இதுதான். அந்த தியானத்தில் ஒரு மனிதன் இருக்கும்போது ஆழ்மனம் அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு காரணம் அந்த மனிதனுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகம், 12 பாவகங்கள் இருக்குது. அதில் 5ஆம் பாகம்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஐயா ஆழ்மனம். மனம், ஆழ்மனம், சொத்து, இதெல்லாம் தான் ஐயா அந்த 5ஆம் பாவகம். அந்த 5ஆம் பாகாதிபதி நல்லா இருக்கணும், கெட்டு போயிடக்கூடாது, எங்கேயும் மறைஞ்சிடக்கூடாது. யாராருக்கெல்லாம் 5ஆம் பாக அதிபதி நல்லா இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஆழ்மனத்துல ஜெயிச்சிருவாங்க. அது சரியில்லாதவங்க ஆழ்மனத்துல அதுதான் ஆழ்மனம். ஆழ்மனம். அப்படி அந்த 5ஆம் பாவகம் யாராருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் நிறைய அவங்கள உணர்ந்து புரிஞ்சு அந்த ஆழ்மனத்தை நோக்கி டிராவல் பண்ணும். நல்லா யோசனை பண்ணுங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரி stalin, மிகப்பெரிய சர்வாதிகாரி, கம்யூனிஸ்ட் நாடான russia வை ஆண்டார். ஒரு ஆழ்மன ஆராய்ச்சியாளர் வாசிப் லியோனிட்னு பேர். அவர் 1891 பிறந்து 1960 வரைக்கும் வாழ்ந்தார். அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மருத்துவர், ஒரு ஆழ்மன ஆராய்ச்சி. அவர் என்ன செஞ்சார், ஒரு நாள் திடீர்னு ரஷ்ய சர்வாதிகாரி stalin ஐ போய் சந்திச்சார். இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆழ்மன பயிற்சி கூடம் வைக்கணும், அது ரொம்ப பேருக்கு பிரயோஜனப்படும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்து அந்த ஆழ்மன ஆராய்ச்சி கூடம் வச்சிருக்கணும்னு கேட்டார். அவர் சொன்னார், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் பெரிய கம்யூனிஸ்ட்வாதி, நான் அந்த சித்தாந்தங்களை எல்லாம் நம்புறவன் கிடையாது. எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னையே வந்து ஆழ்மன ஆராய்ச்சி கூடத்துக்கு கேட்குறேன்னு சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி, அதுக்கும் பயப்பட ஐயா, என்னை ஏதாச்சும் ஒரு சோதனை பண்ணுங்க, அதில் நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு ஆழ்மன ஆராய்ச்சி கூட வைங்க, அது நம்ம அரசாங்கத்துக்கு தான் கேட்குறேன், எனக்காக கேட்குறேன்னு சொல்கிறார். அப்படியா, உண்மையாவா, சரி. நீ அவன் மைக்கா பழங்களை புற கூப்பிட்டாரு. ஏய், நீ இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இரவுல என்னை வந்து சந்திக்கணும், அப்படின்னா உனக்கு ஆழ்மன ஆராய்ச்சி கூடம் வச்சு கொடுத்துட்றேன்னாரு. இந்த மைக்காப்பாளர்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த ஆள் வந்தாருன்னா இவரை உள்ளே விட்டுறாதீங்கப்பா, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுக்கணும்னு சொல்லி விட்டுட்டார். இந்த நிகழ்வு அப்படியே முடிஞ்சு போச்சு. அவர் மறந்துட்டார். ஆனால் லியோனிட் வாசிவ் அந்த எந்த டேட் சொன்னாரோ அந்த டேட்டுக்கு இரவுல அத்தனை மணிக்கு போய் இவருடைய அந்த அறையில போய் சந்திக்காரு. அவர் வாசிவை பார்த்து மெம்மருந்துட்டார். என்னடா இவனை வரக்கூடாதுன்னுமே, இவன் வந்துட்டானே அன்னு உடனே மெய்காப்பாளரை கூப்பிட்டாரு. ஏய், இந்த இவனை பூரா கூப்பிடு, பாதுகாவலர்களை கூட கூப்பிட்டு அவனுக்கு சிறை தண்டனை, சிறை சேதம், உடனே சிறை சேதம் கொடுன்னு கட்டளையிட்டார். நான் இந்த ஆளை உள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சேன், நீ எப்படி உள்ள விட்ட அப்படின்னு சத்தம் போட்டார். அதுக்கு வாசி சொன்னார், ஐயா அவங்க தப்பு இல்லையா, நான் தான் ஐயா உங்களுக்கு வேண்டிய இன்னொரு ஒரு உருவத்தில் உங்கள் ரூமுக்கு வந்தேன், ஏன் உருவத்தில் வரலைன்னார். அவங்களும் அப்படித்தான் சொன்னாங்க, ஐயா அந்த ஐயா உருவத்தில் வந்ததுனால தான் நாங்கள் விட்டுட்டோம். அப்போ பார்த்தீங்களா, ஒரு ஆழ்மனம் சரியான முறையில் வேலை செஞ்சு இன்னொரு வடிவத்தில் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சி அந்த மாதிரி போயிட்டார். இல்லை இல்லை, நீ ஏதோ மந்திரம் பண்ணிட்ட, இதை நம்ப மாட்டேன், இன்னொரு வாய்ப்பு நீயே சொல்லுன்னார். அப்போ உங்களுக்கு நம்ப தகுந்த ஆட்களை 2 பேர் என் கூட ஒரு பேங்குக்கு அனுப்புங்கன்னார். இவர் ஒற்றர் படையில் 2 பேரை கூப்பிட்டு இந்த ஆள் கூட போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு ஒரு பேங்குக்கு அனுப்புனாங்க. அவர் ஒரு வெத்து காகிதத்தை, இந்த வாசி ஒரு வெத்து காகிதத்தில் கேசியர்கிட்ட கொடுத்து, இந்தா இது 1000 ரூபிளுக்கு உண்டான செக்கு, இது பணத்தை கொடுன்னார். அந்த கேசியர் அந்த வெளுத்து காகிதம் தான் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு 1000 ரூபிள் மாதிரி அவருக்கு தோற்றம் அளித்தது. அதை உடனே 1000 ரூபிள் கையில் கொடுத்துட்டார். அவ்வளோ பெரிய அமௌண்ட் 1000 ரூபிளுங்கிறது அந்த காலத்தில் அவர் வாங்க முடியாமல் கையில் வாங்கி இவர் அவர்கிட்ட கொடுத்துட்டார். அவர் அந்த ஒற்றர் படையில் உள்ளவர் கிட்டு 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 நடுங்கிறார். என்னையா வெத்து பேப்பரை கொடுத்து 1000 ரூபிள் கையில் வாங்கிட்டார். அவரே நடுங்கிட்டார். பிறகு இவர் அந்த கேஷியர்கிட்ட சொல்லியப்பா அந்த பேப்பரை ஒரு தடவை பார்ப்பான்னார். அது வெத்து பேப்பராக இருந்தது. உடனே இந்த 1000 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டாங்க. இத்திரி பழைய ஒற்றர் படை சேர்ந்த 2 பேரும் இவரை கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க.
இவர்கிட்ட stalin கேட்பான், யா இதெல்லாம் உண்மைதான்யா, இவர்கிட்ட மிகப்பெரிய சக்திகள் இருக்குன்னாரு. அப்படியா, சரி, நீ வந்து இதை வந்து எந்த உலகத்துக்கு வெளியே காட்டக்கூடாது. நீ உன்னுடைய ஆழ்மன ஆராய்ச்சி கூட வச்சு உனக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சிக்கா. நம்ம நாட்டுக்கு பயன்படணும், மக்களுக்கு பயன்படணும், எதிரி நாட்டில் என்னென்ன வச்சிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஆனால் இதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் வந்து 1920லையும் 30லையும் வாசி ஆழ்மன ஆராய்ச்சினால பல நல்ல காரியங்கள் செஞ்சார், நிறைய சாதிச்சார். ஆனால் அதை வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டார் stalin. 60 இறந்த பிறகுதான் இந்த ஆராய்ச்சி கூடம் வச்சது, இந்த மாதிரி இதெல்லாம் வெளியே வந்து. அப்போ அந்த ஸ்டாலினையே ஒரு ஆழ்மன ஆராய்ச்சியாளர் மயக்கிட்டார் பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட ஆழ்மனம் உங்ககிட்ட இருக்கு. இதை நல்லா புரிஞ்சு அறிஞ்சு செயல்படு. இந்த ஆழ்மனத்தில் நீங்கள் போகணும்னா தியானம் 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 ரொம்ப ரொம்ப முக்கியம். தியானம்னா அமைதியாக உட்கார்ந்து சலனமற்று இருக்கிறது. இந்த சலனமற்று இருக்கும்போது நல்ல மூச்சு இழுத்து நல்ல மூச்சு விட்டீங்கன்னா அது நல்ல உடம்புல பரிபூர்ணமாக ரத்த ஓட்டம், காற்றோட்டம், மின்னோட்டம், வெப்போட்டம், இவ்வளோ ஓட்டங்களும் நல்லா இருக்கும். மனசு அமைதியாக இருக்கும். அந்நேரத்தில் நீங்கள் என்ன செயல்பட்டாலும் கண்டிப்பாக செயல்பட்டலாம். கண்ணை மூடிட்டு அப்படியே தியானம் பண்ண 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 உறக்க நிலைக்கு போயிடுவீங்க. உறக்க நிலையிலேருந்து ஆழ்மனத்துக்கு போயிடுவீங்க. ஆழ்மனத்துக்கு போகும்போது மெலட்டோனின் ஆட்டோமேட்டிக்காக சுரக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினைச்சதெல்லாம் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எது கேட்டாலும் உங்கள் ஆழ்மனம் கொடுக்கும். அப்பேற்பட்ட மிகப்பெரிய விலைமதிக்க முடியாத சொத்து உங்கள் ஆழ்மனம் தான். அதுதான் ஏன் உங்கள் கடவுள், உங்கள் குலதெய்வம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்ககிட்டயே தான் ஏன். இதைக்காக நீங்கள் வெளியே எங்கிட்டும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அப்பேற்பட்ட மிகப்பெரிய சொத்து உங்ககிட்ட இருக்கிறதுனால அதை அனுபவிங்க. அந்த ஆழ்மனத்தை புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நீங்கள் என்னென்ன கேட்டாலும் அது கொடுக்கும். மறந்துடாதீங்க. இதே பயிற்சி நான் ஒவ்வொரு மாதமும் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். வீட்டில் தியானம் பண்ணி ஜெயிக்கிறவங்க ஜெயிங்க, அதை யாருமே தடுக்கலை. இல்லை வீட்டில் பயிற்சி பண்ணி உங்களால் முடிஞ்சோம்னா ஆழ்மனத்துக்கு போங்க. இந்த சுய நினைவிலிருந்து உங்கள் ஆழ்மனத்துக்கு போனால் தான் நிறைய காரியங்கள் வந்து சாதிக்கலாம். அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்மகிட்ட இருக்குதுயா. வாழ்க்கையில சாதனையாளராக தான் இருக்கணும், வேதனையாளராக இருக்கவே கூடாது. ஆழ்மனத்தை பயன்படுத்தி உங்கள் தோல்விகளிலிருந்து மீட்டெடுத்து ஒரு அற்புதமான புது வாழ்க்கைக்கு வரும்போது எல்லாரையும் கேட்டுக்கிடுறியா. வணக்கம் ஐயா.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.